மார்க்கெட்டுக்கு போறாங்க, கடைக்கு போறாங்க, தண்ணி அடிக்க போறாங்க.
போறாங்க.
ஏன்னு கேட்டா கடைக்காரன் எட்டி பார்க்கணுமே.
ஏய், நாட்டை எட்டி பார்க்க வேண்டும்.
காய்கறி கூடைங்க.
விளக்கம் எடுத்து சொல்.
உண்மையாவே சொல்ற பெண்களை நைட்டி அணிவது மிகப்பெரிய தவறு.
மிகப்பெரிய தவறு.
அது தூங்கும் போது மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்ற நேரத்துல பயன்படுத்தக்கூடாது. சொன்னா கேட்க மாட்டாங்க.
என்ன சொல்றாங்க?
அடப்பா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஏய்,
இந்த நைட்டி போடுறத காத்து ஆடா உள்ள போகுது, ஆடா வெளி வருது, வெயில் நடக்கு நல்லா இருக்குதான்.
நன்றாக இருக்கின்றது.
அந்த நைட்டி போட்டா கூட போடுறாங்க.
போறாங்க.
அதுக்கு எங்க வசரம் ஓடி ஷாலை ஒன்று கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, எப்படி போடுறாங்க?
அதை போடுறது பெண்கள் ஒழுங்கா போடுறாங்களா? மக்களே, பெண்களே, தயவு செய்து நீங்கள் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன, அன்னப்பறவையானது பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் எடுத்துக்கொண்டு நீரை விட்டு விட்டு சென்று விடுமா? அதுபோல நாடக நடிகர்கள் நாங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கங்க, கெட்ட கருத்துக்களை தயவு செஞ்சு விட்டுடுங்க. மக்கள் திருந்தணும். ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் சொல்றேன். எஜமா, நைட்டி போட தான் போடுறாங்க.
அழகு போடுறாங்க.
பொம்பளைக்கு இந்த ஷால் எப்படி போடணும்?
எப்படி போட வேண்டும்?
இப்படி போடணும். இதான உலக வழக்கம்.
இதுதான் உலக வழக்கம்.
வீட்டுல நம்ம பொண்டாட்டி கூட இப்படித்தான் போடணும்.
யார் நம்ம பண்ணுறா?
சும்மா 5 நம்ம 5 வருஷமா ஆட்டாடுறோம், 5 வருஷமா ஆட்டாடுறோம்.
ஆயா ஐந்து மேடம்.
ஒரு சொந்த பந்த மாதிரியே பயணிக்கட்டும்.
ஆமா, நம்முடைய அப்பா
நம்ம அம்மா யாருன்னு சொல்றோம்? நம்ம அம்மான்னு சொன்னா தான் ஒரு சொந்த நிலைக்கும்.
இருக்கும்.
நம்ம அப்பா யாருன்னு சொல்றோம்?
நம்முடைய அப்பா, நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி, நம்முடைய பாட்டி.
நம்ம அண்ணன் யாரு சொல்றோம்? நம்ம தம்பி யாரு சொல்றோம்? நம்ம பாட்டி யாரு சொல்றோம்? அந்த மாரி உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
நல்லா கதையை கேட்டுக்கமா. என் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டியா, அவன் பொண்டாட்டி.
நான் யாரும் கூட்டு கொடுக்க மாட்டேன். சப்ஜெக்ட்டுக்கு வரலாம்.
ஆகட்டும்.
பொம்பளைக்கு நைட்டி போடுறாங்க, ஷால் இப்படி தானே போடணும்.
ஆமா,
ஆனா நம்ம நாட்டு பெண்கள் இந்த ஷால் எங்க போடுறாங்க தெரியுமா?
எங்கே?
என்னமோ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இது பாட்டு இப்படி ஆண்டு கொடுக்கலாம், அது பாட்டுனா அப்படி ஆண்டு கொடுக்கலாம். அப்படி இன்னத்துக்குடா இந்த நைட்டி நம்ம போடணும்.
அழகு.
எஜமா சொல்லி நேக்கிற இப்பதான் கோயில் உள்ள 2 பேர் இஸ்து இஸ்து போடுறாங்க.
ஏய் டேய் டேய் டேய், தவறாக நினைக்க கூடாது.
தப்பா நினைச்சுக்காதீங்க. நல்ல கருத்துக்களை கேட்ட மக்கள் திருந்துறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
அது வரைக்கும்
அதுல எதனா ஒரு பொண்ணு இந்த பெல்லி அனுப்புறீங்க எஜமா, அதுல ஏதோ ஒரு பொண்ணு ரொம்ப புடிச்சாரு.
ஆகட்டும். புறப்படு.
இப்ப நான் எதனா பண்ணணும்ன்றியா இல்ல உள்ள போயிட்டு இந்த பெல்லி யார் அனுப்புறதுன்னு தெரியல.
அழகு.
பொண்ணு பாத்தியா? பொண்ணு பாத்தியா?
இரு, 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 இரு.
நல்லா சூப்பர் பீக்கிறீங்க.
ஏய், சூப்பர் பிகை.
ரெண்டு பேருக்கு ஒரு பொறுத்து சூப்பரா இருக்குது.
என்ன பொருத்தம்?
ரெண்டு பேர் பெல்லு 3 மீட்டர் இருக்குது.
ஏய்
சரி எதுமா பொண்ணுகிட்ட முதல்ல பேச பாரு.
ஏய், அழகு. பரகாத பரகாத பேர்.
ஏன் உன் மூக்கு தீங்க அப்படி ஒரே இருக்கீங்க? ஆண்டு மூக்கு வச்சு ஏறியாமா 5 சில போறாங்க போடா போற. பொண்ணுகிட்ட முதல்ல பேச பாரு. சைலண்ட். பொண்ணுங்களை இங்கிலீஷ்ல எப்படியா கூடுவாங்க எப்படி பாரு? Very good. அதாவது தலை வணங்காதவனு கூட தலை வணங்க வைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா படிப்பு மட்டும்தான். நல்ல முறையில படிச்சுட்டா உயர்ந்த குலத்துல பிறந்தவங்க கூட ஐயா வணங்கணும். ஆனா நல்லா படிங்க, வாழ்க்கைக்கு முன்னுக்கு வருங்க. சரி, பொண்ணுங்களை மரியாதையா கூப்பிட்டா எப்படி கூப்பிடலாம்? ஹலோ மாடம் அலமாரி அலமாரில பொருள் பேசி வச்சுக்கிட்டா யாரவா மேடம்னு கூப்பிட்டு வாய் தேறி வந்து போச்சியா?
மாடையில பால மாறி ஏமாந்து போனா வைப்பிக்கோ. ஏன் மேடனா ஒண்ணு கூப்பிடணும் இல்லையா?
இவன் நான் பொட்ட நாய் குட்டி போட்ட மாதிரி கத்துறான்னு தெரியலையா? எஜமா, இத பேச்சே ஒரு வித்தியாசமா இருக்குது.
அவர் வித்தியாசமா தான் இருப்பார் எப்பவுமே.
பொண்ணுகிட்ட மாடு ஆள மாடு உன் பயிர் என்ன?
5050பா.
ஏன் என் துண்டுல வச்சுக்கியா? ஏன் என்னன்னு சொல்றீங்கன்னா
என் பேரை கேட்டு
எவ்வளவு பெருசு வச்சாலும் உள்ள போகும் பொழுது எவ்வளவு பெருசா தரகிறான்
என் பேரை கேட்டு நீங்க என்ன வேற புடுங்க போறீங்க?
பேருக்கு தான் வளருதா? கொஞ்சம் பேர் சொல்றீங்கன்னா
பேரா? வந்து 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 வந்து
உங்க ஜோடியா முண்டா
அத போது முட்டு சந்து.
அந்த சந்தியா ஞாபகம் அதை தானம்பி எஜமா பேண்ட் தண்ணி இல்ல. ஏன் அவ்வளவு வேகமா முன்னு எப்ப யார் மிருதங்கார மாத்துங்க வரவனா அந்த ஆளு இறக்கத்தானா வருவீங்க? குருணி அடைக்கணும் வந்துடுறான். டேய் பாடு போற அப்புறம் ஒரு சினிமா ரொம்ப பிபி ஏத்துறானுங்க. இல்ல எனக்கு டென்ஷனா, ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு. இருக்கிற அந்த சந்து பத்திய ஞாபகம் பத்து.
பண்ண ஏய்
அந்த சந்தில் தலைமை அதிகமா பேண்ட் தண்ணி இல்ல சொல்லி தெரியாதா? உண்மையாவே சொல்ற மக்களே, அவங்க ஊர்ல பாத்ரூம் போயிட்டா ஏரி எனக்கு இது, குட்டை எனக்கு இது, தண்ணி எனக்கு தெரியும். நம்ம உட்காந்து கால் கழுவிட்டு வந்துடும். இந்த பெல்லம் வந்தவொடனே எங்க கோழி கறி வந்தா வாரி சொன்னானே, அந்த சந்தில எங்கேயோ பேண்ட்டுக்கிறான், தண்ணி எங்குதுன்னு தெரியல போல இருக்குது. நம்ம பேடத்துக்கு போனாங்க, எவ்வளவு சின்ன பசங்க கேட்டு எப்ப தண்ணி எங்குதாச்சும் பேடத்துக்கு போன சந்தில பேண்ட்டுக்கிறான் போல இருக்குது, தண்ணி எங்குதுன்னு தெரியல. எங்க எல்லாருக்குமே போன் பண்றேன், எப்பா தண்ணி எங்கன்னா இருக்குதா, கால் கழுவிங்களா இல்லையா பண்ணா. ஆனா மூக்கா நாங்க ஒண்ணும் தண்ணிக்கு அங்க போகவே இல்லடா, வாடா எங்க டப்பாக்கு மூண்டு கழுவிடான்னு. நீ கழுவிடியா இல்ல கொட்டாவில ஒரே நாத்தடிக்குதா?
ஏய், யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றார்?
எஜமா நான் ஒரு சிந்து, இவ கக்கூச துண்டு.
அழகு. ஏய்
நான் ஒரு சிந்து கக்கூச துண்டு, நாட்டம் பொறுக்கவில்லை, இவ நாட்டம் பொறுக்கவில்லை.
ஏய்
அங்க டப்பா இருந்தும் தண்ணி இருந்தும் சூத்த கழுவவில்லை, இவ சூத்த கழுவ ஒரே நாட்டம்.
அழகு.
கழுவாத சூத்துக்கு என்னென்ன பேரோ, அதை காஞ்ச பிறகு பேக்கிறது யாரோ?
ஏய், இத பத்தி இந்த ஊர்ல வந்து யாரை கேட்கல இப்போ?
நீ கைவாத காஞ்சா அதுல போட்டுக்கோ.
ஏய் அழகு.
சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது, சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது. ஆண்டவா ஆண்டவா பூச்சி விட்டு நோண்டவா நோண்டவா, சக்காலத்தி மாடு உன் சூத்தல என்ன கேடு, என்ன பாட்டு பாடினாலும் மணி டொப்பு டொப்புன்னு அச்சுன்னு கிடப்பா. எஜமா வந்தேன்டா பாலுக்காரே, உங்க வீட்டை சுத்தி பேல போறேன். நாட்டக்கார ஆட்டக்காரன் உம்மாளுக்கு வீட்டுக்காரன். எஜமா தூக்க வரல மாமா, துணிய தூக்கலாமா?
அழகு ஏய்
எஜமா வெட்டி வேறு வாசம் வெள்ள விட்ட கூசும்.
ஆசு
எஜமா ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, கொள்ளு பருப்பு துண்ணாக்க புருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்க புசுங்குது. அப்புறம் அப்புறம் எங்கம்மா அந்த கோழிக்கறி குழம்பு துணி முட்டு வண்டியில தரன்னு விட்டு
ஏய் அதுக்கு தகுந்தால் 3 பேரும் உதவுகிறானுங்க.
சைலன்ஸ். அப்புறம் நீ விட்டுன்னு ஒத்துக்காத.
ஒத்துக்க மாட்டேன்.
நம்ம ஆளுங்க கொலை கேசு கூட நான் தான் கொலை பண்ணிட்டு தைரியமா கோர்ட் வரைக்கும் போவாங்க.
போவார்கள்.
இந்த குசு விட்டது ஒத்துக்க மாட்டாங்க. நீ இல்லையா குச்சி தான் விட்டு பொண்ணுகிட்ட முதல்ல பேசுப்பா.
வேலை கேட்ட முதல்ல.
ஏய் கொஞ்சம் பேர் சொல்லு பெல்லி. ஏய் பேர் சொல்லு.
பேர் சொன்னா விட்டுருவீங்களா?
நான் விட்டுட்டு தான் வந்துக்கிறோம்.
அப்படியா? என் பேரு தான், என் பேர் தான், என் பேர் தான்.
ஏன் சொல்ற பெல்லியா?
ஆ,
சூப்பர் பேர் அப்பா. நம்ம உனக்கு எவன் பேர் வச்சுட்டியா?
அப்பா அம்மா
நல்லா தான் வச்சுக்கிறாங்க. நான் பல ஆளுக்கு ஒரு பேர் போடுறீங்கன்னா
என்னுடைய பேர் தான் இளவரசி.
சிலம்பரிசியா? சிலம்பரிசி தான் காமிச்சிட்டு போட்டாங்க. என்ன சொல்றியா? பேர் என்ன?
என் பேர் அதுதாங்க.
அப்படியா?
ஆமா,
நான் எத்தனை சிலம்பரிசி வந்தாலும் அந்த சிலம்பரிசி நிரப்ப போறது கிடையாது. சரி இருந்தாலும் அற்புதமா எதுமா பேர் கேட்டீங்களா?
அழகு சிலம்பரே.
அவ பேர் தான் சிவகாமி.
ஏய் சிலம்பரசி
சிவகாமி. எஜமானுங்க இந்த பெல்லை பத்தி மூக்க பத்தி காதை பத்தி பேச மாட்டோம், அவ்வளவு கோவம் வருது. சரி பொண்ணுகிட்ட முதல்ல பேசி பாக்குறேன்.
பேசி பாருடா.
பொண்ணுக்கு எங்க ஐயா பொண்ணு காதல் வைக்க போறாரு.
காதுல வைக்காதப்பா, மூக்குல வச்சு போடுங்க.
அந்த ஆளு மூக்கு பெருசா இருந்தா ஒண்ணு மூக்குல வைக்க. நான் பேரு என்னன்னு கேட்டுமா?
வா.
சரி காதல் என்னன்னு தெரியாது.
தெரியாதுங்க எனக்கு. காதல்ல எந்த கடையில வித்தா கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, நீட்டா இருக்குமா, பச்சையா இருக்குமா, அது குட்டியா இருக்குமா, இல்ல அதை அடிச்சுட்டு வராங்களா ஜட்ஜ் அந்த மாதிரி இருக்குமா?
ஒரு ஆம்பளை எப்படி வாய வச்சு பார்த்தா இந்த பலானு ஒரு செட்டாச்சே நச்சுன்னு வராங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு இதெல்லாம் சொல்லி தருவா. யாரும் யாரு யாருக்கும் யாரா இல்லாம தயவு செய்து வீட்டை போய் பத்துக்கிட்டாடே ஒரு தொடப்பு காட்ட ஏன்டா என் உயிர் எடுத்துக்கிற? காதெல்லாம் என்னன்னு உனக்கு தெரியாது.
எனக்கு காதல் என்றால் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
நான் சொல்லி தருவா.
சொல்லுங்க.
ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பு எடுத்து போறோம்.
அந்த செருப்பு மொத நம்ம காலில் போட்டா எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குங்க.
டைட்டா இருக்கும்.
ஆமா,
அதே அந்த செருப்பு போட போட
அப்படியே லூசா இருக்கும்.
அது வாய வாசிப்பு இருக்குங்க ஆட்டுறா. அதான் என் காதலு.
அதானா?
10 மணி தெரிஞ்சிருமா காதல் சொல்லிட்டேன். எது மாட்டம் சொல்லிட்டு ஒரு பெருமானம் இல்லை.
ஜாமான் என் ஜாமான் எஜமான்.
அழகு ஒரு எஜமான அழகா வச்சுக்கிறியா?
நீ முன்ன வரையா இல்லையோ, உன் மூக்கு மேல தான் முன்ன வருது.
ஏய் டேய், எப்பொழுது இந்த மூக்கு பழுது எனக்கு அழகுடா.
சரி, அந்த பொண்ணுகிட்ட காதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு காதெல்லாம் உனக்கு தான் தெரியுமா?
சொல்லிட்டு அழகு கா காதல் கா கா கா.
அம்மா சித்தார் படிக்க போறாரு, இப்ப காக்கா கூட்டுங்கிறாரு, அந்த பொண்ணுக்கு வைக்க போறேன்.
அழகு காதல் என்ற வார்த்தை வெட்கத்தில் வரவில்லையடா.
சரி, நான் எப்படி சேர்னா அதை திருப்பி செய்ய.
அப்படியே கேட்டுக்கண்ணா ஒரு முறை சொல்லிக் கொடு பார்க்கலாம்.
அம்மா சிலம்பரசி, அம்மா அப்படியே கரண்ட் கட்ச மாதிரியா எஜமா. நான் எப்படி பண்ண அதே மாதிரி பண்ணு.
அழகு இதுதான் காதல உண்மையாகவா?
பண்ண அதான் ஆரம்பம்.
வேற என்ன சொன்ன? சிலம்பரசி. சிலம்பரசி. அண்ணே சிலம்பரசி.
புகாசியா குழந்தையாண்ட பொறுமையா டக்கா தான் நம்ம போய் பண்ண சொன்னேன். கண்டே சிலம்பரசி, உன் மூக்கம் தள்ளுந்திக்கணும் அப்படி ஓடுற.
அழகு இதெல்லாம் ஒரு காதல் உலகத்தில் ஓடிவிட்டு.
இதெல்லாம் டக்கா நேக்கா நைஸா பண்ணணும்.
அப்படியா?
மறுபடியும் பண்ற கண்ணே சிலம்பரசி,
இது மாதிரி சொல்லி கொடு பார்க்கலாம். அழகு
நான் ஒரு கை தூக்காண்டா அவர் ரெண்டு கை தூக்காடுறாப்பா. பொம்பளைங்க நமக்கு மேல வேகமாக்குறாங்க.
எப்படி சொல்லுகின்ற?
நாடு அவ்வளவு முன்னேறி போகுது.
அதுதான் எப்படி
உண்மையாதான் சொல்றேன், ஆம்பளை பசங்க மேல எந்த தவறுமே இருக்காது.
எப்படி சொல்லுகிற அழியம்
நான் எல்லா லேடிஸுமே தப்பா சொல்றதுக்காக சொல்ல.
சொல்ல.
சரக்கு இல்லாமலே அவ கம்பெனி ஆரம்பிக்கலாம்.